எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இது வந்து நான் என்ன செய்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து கச்சான் பிஸ்கெட். இது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து கச்சான் தேவை. நான் வந்து இந்த கச்சான் வாங்கினேன் நான் தெரியுமா, மிக்ரோஸில் பியோ கச்சான் வாங்கினான். இது எல்லா கச்சானுமே நல்லா இருக்கும், பழுதானது இருக்காது. அதுவும் இப்போ சீசன் தானே, புது கச்சான் வர்றது கிறிஸ்மஸுக்கு. அப்போ இதை இப்படியே நான் என்ன செய்யணும், சுலகில் போட்டு உடைச்சி வச்சிருக்கிறேன் பாருங்க. உடைச்சிட்டு கோது புரிம்பா வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே போட்டால் அந்த கோதை எல்லாத்தையும் இப்படி சருகையில் இரண்டி போட்டு பிடைச்சி விட்டால் அப்படியே பறந்து போயிடும். அதுக்கு தான் சுலகு நல்ல. இந்த கச்சான் இப்படி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்ட்டு பார்ப்போமா. கச்சான் முக்கியம், அதான் கச்சான் பிஸ்கெட்டா. இதுக்கு நீங்கள் வேணுமெண்டா என்ன பேரும் வைக்கலாம், குக்கீஸ் அப்படி இப்படி எல்லாம் முந்தி சொல்கிறோம் நாங்கள். நான் கச்சான் பிஸ்கெட்டுன்னு தான் சொல்கிறேன் நான், சரியா? இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து அரை கிலோ வெள்ளமா கோதம்பமா தெரிந்தானே, அரை கிலோ கருப்பு சீனி, 15 கிராம் பேக்கிங் பவுடர், 4 கிராம் வனில் சுக்கர் தெரிந்தானே வாசத்துக்கு. அடுத்தது வந்து பட்டர். பட்டர் வந்து 250 கிராம். எனக்கு வந்து 1/4 கிலோ பட்டர் தான் போடுவேன். இப்போ இந்த பட்டர் வந்த காலத்துலேருந்தே சுவிஸில் நான் பாவிக்கிற பட்டர் இது மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். இந்த முட்டை வந்து ஒரே ஒரு முட்டை தான் போட போகிறேன். ஒரு முட்டை தான். நாங்கள் போடாமையும் விடலாம், இப்போ கட்டாயம் போடணுமெண்டு இல்லை. ஒரு முட்டை போட்டால் அந்த ஒரு கலவை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த பட்டர் ரெண்டா ஞாபகம் வரும். நான் பட்டரும் பூசி பானில் சீனியும் போட்டு சாப்பிட்டா தான் இந்த காலமை சாப்பாடு ஒரு திருப்தியான சாப்பாடாக இருக்கும் எப்பயும். அதையும் இந்த கருப்பு சீனியும் பட்டரும் பானும் காலமேல மறக்க மாட்டேன். இப்போ இதுக்குள்ள இப்போ 1/4 கிலோ பட்டர் 250 கிராம் பட்டர் போட்டுட்டேன். இப்போ அதுக்குள்ள அரை கிலோ சீனி போடுறேன்னா, இது 1 கிலோ சீனி பேக்கெட் தானே, இப்போ அரைவாசி எனக்கு தெரியும், அதனால் அரை கிலோ போட்டுடுறேன். எப்பயுமே நான் வந்து இந்த அளக்கிறது இல்லை, ஓரளவு பார்வைக்கு அளவாக போட்டுறேன். வாழ்க்கையில் அரிசி கூட நான் அளந்து சோறு சமைச்சதில்லை. அரிசி எல்லாம் நான் அளக்காமலே ஒரு கணக்குக்கு போட்டுருவேன். எனக்கு காணாமல் வரக்கூடாது, மற்றும்படி போட்டுறது. அப்புறம் முட்டையை வந்து ஒரு முட்டையை அதுக்குள்ளே உடைச்சி போடுறேன்னு பாருங்கோ. இந்த முட்டைக்குள்ளே வந்து பார்த்தியா இது வெடுக்கில்லை, அதனால் ஓகே. அல்லாட்டிக்கு வெடுக்கு எடுத்து தான் போடணும். அப்படியே அதை போடுவோம். இப்போ முட்டையும் போட்டாச்சு. இப்போ அதுக்குள்ளே இப்போ போட்டு நான் என்ன செய்ய போகிறேன், கேக் அடிக்கிற மிஷினால் கிர்ரண்டு ஒரு அடி அடிக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் அடித்தா காணுமா, கன நேரம் தேவையில்லை. இப்போ கேக்குன்னு சொல்லி சொன்னால் தான் நாங்கள் எல்லாம் வடிவாக தனித்தனியாக போட்டு நல்லா அடித்து செய்யணும். இதுக்குள்ளே நாங்கள் ஒரு முட்டை கலந்த நாங்கள் பிரச்சனை இல்லை. அதை சீனி வந்து நல்லா கரையணுமெண்டு இல்லை. நீங்கள் இந்த கல்பனஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அப்படி இருக்கும். ஆனால் இது அவனுக்குள்ளே வைக்க எல்லாம் கரைஞ்ச மாதிரி வந்துடும். அதனால் இப்படி இந்த பாருங்க இப்படி வந்துட்டுது. ஒரு 5 நிமிஷம் தான் அடிக்கிற ஒரு சின்ன வேலை இந்த பிஸ்கெட் செய்கிறதா. அந்த பாருங்க அப்படின்ட்டு இப்போ இனி வந்து நான் இதுக்குள்ளே அதே அரை கிலோ மாவை போடுறேன் பாருங்கவா. நான் சொல்கிற அளவு படி நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா பிஸ்கெட்டு சூப்பராக வரும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப்படி இருந்ததுண்டு. இப்போ அரை கிலோ மாவே முதல்ல போடுவோம். கூட எல்லாம் போடாதீங்கோ, குறைச்சும் போடாதீங்கோ, இப்படியே போடுங்க. அரை கிலோ கச்சான். இந்த கச்சானை முழுசாக இப்படி பெரிய பெரிய கச்சானண்டு பார்த்தெல்லாம் ஆசைப்படாங்க. வெளிநாட்டுல எல்லாம் பெருசு பெருசாக இருக்குதுண்டு. எங்கட ஊரில் முருவண்டி கச்சானை அடிக்காது, அவ்வளோ டேஸ்ட் எங்கட முருவண்டி கச்சான். இது வந்து டேஸ்ட் தான், டேஸ்ட் இல்லையென்று சொல்ல மாட்டோம், அதை விட அது டேஸ்ட். பழசு நாங்கள் மறக்கப்படாது. இப்போ இதுக்குள்ள வனில் சுக்கர் போடுறேன். 4 கிராம் வனில் சுக்கரா, இதில் 8 கிராம் இருக்கா, இல்லை நான் அரைவாசி போடுறேன். மற்றது பேக்கிங் பவுடர் வந்து 15 கிராம். எப்பயுமே 500 கிராம் மாவண்டா 15 கிராம் பேக்கிங் பவுடர் தான் கேக்குக்கும் போடுறேன் நான். இப்போ இது எல்லாமே ஒரே அளவில் போடுறேன். தனியாக இந்த பட்டர் மட்டும்தான் 250 கிராம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ அதையும் போட்டு இப்போ அடிக்க போகிறோம். அதுவும் ஒரு 5 நிமிஷம் தான் அடிக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒண்டா போட்டு செய்தோம். இப்போ தனித்தனியாக போட்டு இப்போ கேக்கண்டா தான் அப்படி அப்படி செய்யணும். இதெல்லாம் போட்டு கலக்க போகிறோம். ஒரு பிஸ்கட் தானே செய்ய போகிறோம், அதனால் ஓகே. இப்போ பாருங்கோ, இது நல்ல வடிவாக கலவை வந்து வடிவாக கலப்படுது. இப்போ நான் வந்து இந்த வீடியோக்கள் எல்லாம் யூடியூப்பில் ஏற்றுறதுக்கு காரணம்தான், நாங்கள் இல்லாத காலத்தில் எங்களோட பரம்பரையில் இருந்து பாப்பினம். மற்றது வந்து நானே பார்த்து என்ன ரசிக்கிறேன் நான், அதுக்காகவே நான் வீடியோ செஞ்சு போடுவேன் கூட. நானெல்லாம் யூடியூப்பில் பார்த்து தான் நிறைய சமையலே பழகினேன் நான். அதனால் ஒரு சில பேர் தப்பாக செய்கிறதுக்காக எல்லாரையும் அப்படி நாங்கள் கதைக்கப்படாதுன்னு. இது வந்து எந்த ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளோதான். நீங்கள் விரும்பினா பார்க்கலாம், விருப்பம் இல்லாட்டி பார்க்க தேவையில்லை. இந்த பாருங்கோ, கையால் அப்படி பிடிச்சி பார்க்க இந்த இப்படி இருக்கும். மற்றது வந்து கையை கூரை போடுங்கோ, காலு கூரை போடுங்கோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கோ. நாங்களும் உங்களை மாதிரி உங்களோட சகோதரங்கள்லாம் நாங்களும் இப்படி செய்கிறோம் என்ன. இப்போ வந்து இதுக்கு இந்த பேப்பர் தான். இந்த பேப்பர் உங்களுக்கு தெரியும், கடையில் வாங்கலாம், இந்த அவனுக்கு வைக்கிற பேப்பர். இதை இந்த பட்டர் இந்த பேப்பர் இருந்தானே அதை இப்படி சும்மா இருக்கா அப்படி பூசினா நார்மலாக அதுலேயே அந்த எண்ணெய்த்தன்மை இருக்குது. இந்த பெரிய பெரிய கடைகள்ல எல்லாம், பெரிய பேக்கரிகள், பெரிய ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் பாருங்கோ, இந்த கையுறை போடுறதில்ல, கேன்ஸு போட்டு வந்து இந்த சாப்பாடு சாமான்கள் செய்கிறதில்ல. எங்களோட ஊரில் யோசிச்சு பாருங்கோ, பிள்ளைகளுக்கு நாங்கள் இப்போ அம்மா ஊட்டி தர்ற கையால் தர்ற அந்த சாப்பாட்டுன்ற டேஸ்ட்டு எப்படி இருக்கும். கையுறை போட்டு எங்களுக்கு தீத்தி விட்டுச்சுனம் தந்துச்சினம். நாங்களும் தான் எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு சொட்டு கீரை மீன் பருப்பு எல்லாம் போட்டு பிணைஞ்சு போட்டு தீத்தினா தீத்த தீத்த சாப்பிட்டு கொண்டே இருப்பினோம். அது வந்து என்ன தெரியுமா, அந்த அன்பு, அந்த கையால் கொடுக்குற அந்த அன்பு, அதுதான் அது காரணம். இதுக்கெல்லாம் இந்த கேன்சர் எல்லாம் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது. ஓகே, நாங்கள் வடியா கையை கழுவிட்டு செஞ்சோம்டா துப்புரவு முக்கியம், கை கழுவிட்டு செய்யணும், சரியா? ஓகே. இப்போ பாருங்க, இப்படி தட்டி தட்டி நான் வைக்கிறேன். இது இப்படி உருட்டைக்குள்ள கொஞ்சம் கச்சான் பெருசு பெருசாக இருக்கிறபடியாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எதுவும் கையால் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட். நீங்கள் அப்படி இருந்தால் கச்சானை நொறுக்கிட்டும் போடலாம், பிரச்சனை இல்லை. இந்த மா அப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, இந்த தரத்தில் இருக்கணும். அப்போ தான் பிஸ்கெட்டும் இதாக இருக்கும். இப்படி நாங்கள் உருட்டி போட்டு இப்படி தட்டையாக போடைக்குள்ள ஒன்று மொத்தமாக ஒன்று ஒரு பக்கமும் சின்னனாக இருந்தால் ஒரு பக்கம் வேகி ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். எல்லாம் ஒரே அளவில் இருக்கணும். இந்த இப்படி இருக்கணும் பார்த்தீங்களா. எல்லாம் கையால் தட்டி தட்டி போடுறது. இப்படியே நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம், மிச்சத்தை பிறகு உருட்டுவோம். இதில் அரைவாசி வந்துட்டு இன்னும் அரைவாசி இருக்குது. இந்த இப்போ 150இல் விட்டு நான் அவனுக்குள்ளே வைக்க போகிறேன். இப்போ அவனுக்கு அது வேகிக்கொண்டு இருக்குது. மிச்ச உருண்டைகளை நான் இப்படி நான் தானே தனியாக செய்கிறது, இப்படி இப்படி உருட்டி வச்சிருப்பேன். ரெண்டு தரம் வச்சேன் நான் அவனுக்குள்ளே. இந்த பார்த்தீங்களே, இப்படி செஞ்சோன்னா கிட்டத்தட்ட 46 உருண்டை பிஸ்கெட் வந்தது எனக்கு. எத்தனை வந்தது? 46.
இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் நல்ல வடிவாக பேக் பண்ணி இந்த கச்சான் பிஸ்கெட்டை எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் முதலாவது ஒன்றை எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டா. நல்ல டேஸ்ட் பாருங்க. இதுதான் ஒரிஜினல் கச்சான் டேஸ்ட், கச்சான் பிஸ்கட்.
உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சாப்பிடும்போது எங்களோட ஊர் ஞாபகம் வரும், ஒரு அழகான ஞாபகம் வரும். அந்த வாசம் யாருக்கெல்லாம் அப்படியெல்லாம் நினைவுகள் இருக்குது. உண்மையாக பழசை நாங்கள் மறக்கக்கூடாது. அதுக்காக தான் இப்படியான உணவு வகைகளை நாங்கள் செஞ்சு சாப்பிடணும். நல்ல மொறு மொறுண்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.